தமிழாக வாழ்ந்தவர், தமிழுக்காக வாழ்ந்தவர், தலை சிறந்த பேச்சாளர், ஒரு தலை சிறந்த வழக்கறிஞர், ஒரு தொழிலாளர் தலைவர், இப்படி எதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மனிதருக்கு அடையாளமாக நம்ம சொல்லணுமோ அது எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க. அது எல்லாவற்றிற்கும் பொருத்தமானவர் யாருன்னு சொன்னா நம்முடைய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக அத்தனையும் கொடுத்தவர். அவரை பத்தி எனது நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு இதுல கியாபே விஸ்வநாதன் அவர்கள் சொல்றாரு. கடைசியில காலத்துல அவர் கூடவே இருந்தேன் அப்படி சொல்றாரு. அவருடைய அந்த பேச்சு இரத்த கொதிப்பையும் நரம்பு துடிப்பையும் ஏற்படுத்துறது மட்டும் இல்ல, எலும்பையும் கூட உரை உருக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அப்பேற்பட்ட ஒரு பேச்சாளர் வஉசிக்கு அப்புறம் யாருமே இல்லைன்னு சொல்ற கியாபே சொல்றாரு. அப்போ அவருடைய பேச்சு எந்த அளவுக்கு இருந்திருக்கும் பாருங்க. இந்த இலங்கைக்கு கப்பல் வர்த்தகம், அதாவது போக்குவரத்திற்காக அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தால மிகப்பெரிய அந்த கூலியானது வாங்கப்படுகிறது போக்குவரத்துல சேர்த்துறதுக்கு, இந்த கடல்ல இருந்து அந்த பக்கம் இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு போறதுக்கு. அதுக்காக தன்னுடைய அத்தனை ஆற்றலையும் செலவழித்து அவர் வந்து கப்பலை கொண்டு வந்தார். ஆனா துரதிருஷ்டவசமாக வழக்கம் போல நயவஞ்சக பிரிட்டிஷார் அந்த தொகையை, அந்த சுங்கம் வசூலித்த தொகையை கம்மி பண்ண உடனே திருப்பியும் மீண்டும் என்ன பண்றாங்க, இந்த தமிழர்களாகிய நம்முடைய இந்த தேசத்தினுடைய மக்கள் என்ன பண்ணாங்க, பிரிட்டிஷ்காரனுடைய கப்பலுக்கு போயிடுறாங்க. எல்லாம் நொடிந்து போகிறது. அவர் ஒண்ணு ஏதோ புகழ் வேண்டுங்கிறதுக்காக தேசபக்தரா வரல, கியாபே சொல்றாரு. அவர் ஏதோ பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக புகழ நாடி வரல. ஏற்கனவே இதெல்லாம் பெற்றவர், வழக்கறிஞராக புகழ் பெற்றிருந்தார், வழக்கறிஞராக மிகப்பெரிய பொருள் சேர்த்திருந்தார், மிகப்பெரிய தலைவராக இருந்தார். ஆனா சிறைக்கு போன பிறகு நிலை என்னன்னா, கடிதம் போகுமா, வேணும்னே இதையெல்லாம் உருவாக்கி ஆங்கிலேயன் பிரிட்டிஷ்காரன் தருவான், கடிதத்துல போகுமா, பிள்ளைகளுக்கு துணிமணி இல்லை, சாப்பிடுவதற்கு வசதி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கண்கள்ல இருந்து தண்ணி வருமா, ஆனா நெஞ்சம் கலங்காதான். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர் வஉசி அவர்கள் சிறையிலிருந்து, சிறை தண்டனையிலிருந்து வெளியில வந்த பிறகும் வழக்கறிஞர் தொழில் பார்க்கின்றார். அவருடைய அந்த வாழ்க்கையை நாம படிக்கணும். எப்பேற்பட்ட ஒரு இப்ப ஏற்பட்ட ஒரு தலைவர் சிறைக்குள்ள இருக்கிற போது அந்த குடும்பத்தை வாட வைத்தவர்கள், இந்த விடுதலைக்காக போராடிய அந்த மாபெரும் செக்கிழுத்த செம்மல் வஉசி அவர்களுடைய பிறந்த தினம் இன்று செப்டம்பர் அஞ்சு.